நல்ல விபூதி குங்குமம்லாம் போட்டுக்கிட்டு அங்கவஸ்திரம்லாம் போட்டுக்கிட்டு முத்தையான்னு ஒருத்தர் பாட்டு எழுத வர்றாரு. அதுதான் முதல்ல சந்திக்கிறோம். இது கொஞ்சம் அவர் வந்து ஒரு சந்தம் கொடுத்தார். தானனத்தன தன்னன்ன தன்னானா, இது பல்லவியோட சந்தம். இந்த பல்லவியோட சந்தத்துக்கு அவர் வந்து மூணு நாள் ஆச்சு டியூன் வாசிட்டே இருக்கோம். தம்பி திருப்பி வாசி வாசிம்பாரு. ஏன் கேட்குறீங்க, மூணு நாளாக பூனை குட்டி போட்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காரு, பல்லவி எழுத மாட்டேங்கிறார். அப்போ நான் என்ன பண்ணேன், மூணாவது நாள் சொன்னேன், இந்த நீ நீ இந்த டியூனுக்கு ஒழுங்காக எழுதலைன்னா நான் போய் சொல்லி வேறு யாராவது மாற்றிடுறேன். ஒரு முறை முறைச்சார் என்ன. அப்போ என்ன பண்ணார், சரி எழுதிக்கப்பா இதுதான் பல்லவி சொல்லுங்க என்ன. அவர் அவர் கொடுத்த பல்லவி, காரணம் தெரியாமல் உள்ளம் கடிகொண்டே கூத்தாடுதே. காரணம் முறைச்சேன் கவிஞரை, என்னது களி கூத்தெல்லாம் அசிங்கமாக இருக்கு, இதெல்லாம் ஜனங்களுக்கு பிடிக்காது, அசிங்கம், ஓசனையுமே இல்லை கவிஞரே. நான் அவர் என்ன இந்த பொடிப்பைய ராஸ்கல் என் முறைச்சி பார்த்து இவன் சொல்கிறானே நமக்கு எவ்வளோ பார்த்து ஒரு முறை முறைச்சார். நான் சரியா அளவு கொடுத்துருக்கல, நீ என்ன ஓசனை அப்படி பாடி இதுதான் கொலை அப்படின்னாரு. எனக்கு அவருக்கு ஒரு சண்டை, இது ஒத்துக்க மாட்டாங்க, நல்லா இருக்காது ஜனங்களுக்கு, அதனால் தயவுசெய்து மாற்றுங்கிறேன். இந்த போராட்டத்துக்குள்ளே அங்கே வந்து சம்ஸ்தான வித்வான் உடுமலை நாராயண கவிராஜ் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய மேதை. அவர் அந்த பக்கம் வந்தார். என்னடா பண்ணுறீங்க, மூணு நாளாக ஒரு பல்லவி எழுத முடியல. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், புதுசாக வந்தா தானே, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல வாத்தியாரியா, ஏதோ எழுதியிருக்காரு, எனக்கு உன்னோட திருப்தியாக. அட உனக்கு திருப்தியாக இருக்கணும், நாங்கள் எழுத முடியுமாடா? நீ மெட்டு சொன்னியா? மெட்டு சொன்னேன். சுப்ரமணிய வாசி காமிக்க தானே. இல்லை எனக்கே பிடிக்கலையா. உனக்கு பிடிக்கல என்னடா அர்த்தம்? எனக்கு என்ன இப்போ வந்து ஒரு பதினாறு வயசுக்குள்ளே இருப்பேன், அவ்வளோதான். இவ்வளோ ஸ்டைல் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அவர் என்ன பண்ணார், சரி பல்லவியை பாடுறான்னு. நான் அவருக்கு பல்லவி பாடி காமிக்கிறேன் பாருங்க. காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டே கூத்தாடுதே. நிறுத்துறான். யாரு? நாராயண கவிராயர். அவர் என்ன சொன்னார்னா, இந்த களி கூத்தெல்லாம் ஓசனை நல்லா இல்லை, நான் எதை சொன்னனோ அதையே சொன்னார். சரி, அந்த பல்லவியை மாத்துறார். காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே. நல்லா இருக்குட்டு அது ஓகே பண்ணிட்டார். அப்புறம் கண்ணதாசனை கூப்பிட்டாரு. அப்போவே எனக்கு ஒரு டோஸ் பாருங்க, டேய் இந்த சினிமாவில் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த தமிழ் அறிவே தெரியாது, அந்த மாதிரி விஸ்வநாதன் மாதிரி மடையனுக்கெல்லாம் அந்த களி கிளி கூத்தெல்லாம் புரியாது. ஆனால் நீ கவிதையாக களி கொண்டே கூத்தாடுதே, நீ தான் ஃபஸ்ட்டாக எழுதியிருக்க, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எழுதி போயேன்டா.